ஒரு அழகான மலைக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல ஒரு விவசாயி அவரோட பேரனோட வாழ்ந்து வந்தாரு.
கும் இரு, நான் வர்றேன். என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் பார்த்துக்குவேன்ல. நீ ஏன் கஷ்டப்படுற? இன்னும் 2 நாள் தான் இருக்கு தீபாவளிக்கு. நம்ம பேரனுக்கு சட்டை துணி எடுக்கணும். நம்ம வீட்டு செலவுக்கும் காசு தேவைப்படுது. அதனால நான் சந்தைக்கு போய் இந்த வெள்ளாட்டை வித்துட்டு வரேன். நம்ம செலவுக்கு உதவியா இருக்கும்.
அந்த விவசாயி அந்த ஆட்ட சந்தையில விக்கிறதுக்காக கால்நடையா அந்த ஆட்டோட போனாரு.
இந்த ஆடு இன்னைக்கு நல்ல விலைக்கு போனா நல்லா இருக்கும்.
ஒரு வழியா அந்த சந்தைக்கு வந்து சேர்ந்த அந்த விவசாயி இப்படி சொல்ல ஆரம்பிச்சாரு.
வாங்கம்மா, வாங்கய்யா, வாங்க. இது அருமையான ஆடு. இது போல ஆட்டை நீங்க எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. ஆரோக்கியமா இருக்கு. தினமும் நல்ல பால் தரும். விலை கம்மி தான், 5000 ரூபாய் தான். வாங்கம்மா, வாங்கய்யா.
இப்படி அந்த விவசாயி வித்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு பக்கத்துல மூணு ஏமாத்துக்காரவங்க உட்கார்ந்திருந்தாங்க. அவர்கள் கிராம மக்களை ஏமாற்றி சொகுசாக வாழ்பவர்கள். அவர்களில் ஒருவன் தந்திரமாகப் பேச அந்த விவசாயியிடம் சென்றான்.
வாங்க சார், வாங்க.
என்ன பெரியவர, நானும் காலையில இருந்து பாக்குறேன், யாரும் வாங்க வர போல தெரியல போல இருக்கே. சரி, நான் வாங்கிக்கிற. இந்த நாயோட விலை என்னன்னு சொல்லுங்க.
என்ன தம்பி, இது ஆடுப்பா. இது போய் நாய் என்ன சொல்ற? இது வெள்ளாடு, நாய் இல்ல. உங்களுக்கு தெரியலையா?
பெரியவரே, எனக்கு நல்லா பெரியதால தான் நான் கேக்குறேன். நீங்க நல்லா பாருங்க. இந்த நாயோட விலைய கேட்டா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. நீங்க கண்ணாடி இருந்தா கண்ணாடியா மாட்டிக்கிட்டு நல்லா பாருங்க. நீங்க காலையில இருந்து கஷ்டப்படுறீங்களே, நானே வாங்கிக்கலாம்னு பார்த்தேன். நல்லதுக்கே காலம் இல்லடா சாமி. அப்புறம் உங்களோட விருப்பம், நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
இப்படி அவன் பேசுவதைக் கேட்ட அந்த வயதான விவசாயிக்கு தன் கண்களின் மேல் சந்தேகம் வர ஆரம்பித்தது. இது ஒரு நாயா? என்னோட கண்ணு ஒருவேளை சரியில்லையா? என்று அவர் மனதில் நினைக்கும் அளவிற்கு சந்தேகம் உள்ளே நுழைந்து விட்டது.
என்ன இப்படி சொல்லிட்டு போறான்?
என்ன நைனா, எவ்ளோ இந்த நாய்க்குட்டி? நல்லா சோக்கா இதே எவ்ளோன்னு சொல்லு, வாங்கிக்கிறேன்.
இதைக் கேட்ட அந்தப் பெரியவருக்கு இன்னும் கவலையுடன் சிறிது கோபமும் அதிகமானது.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? இது நாய் இல்ல தம்பி, ஆடு, வெள்ளாடு.
என்ன நைனா, நான் இந்த நாயை எவ்வளோன்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் ஏன் நைனா இவ்ளோ கோபமா பேசுற? சரி சரி, இந்த நாயோட ரேட்டு என்னன்னு சொல்லு நைனா. இந்த நாய் பார்க்கவும் நல்லா வெள்ளையா சோக்காவா தான் கேது. சொல்லு நைனா, சக்தி புட்டுன்னு சொன்னீனா வாங்கிட்டு அப்பால நான் என்னோட சோழிய பாப்ப.
தம்பி, இது நாய் இல்லப்பா, வெள்ளாடு.
அடடா, என்ன நைனா உன் கூட ஒரே பேஜாரா போச்சு. சொன்னதை ஏன் புலம்பிக்கிட்டே இருக்காம இந்த நாயோட ரேட்டு என்னன்னு சொல்லு நைனா, எனக்கு நிறைய சோழி கிறக்குது.
ஒருவேளை இது ஒரு நாயா? என்னோட கண்ணு பலவீனமாகிடுச்சா? ஒன்னும் புரியலையே. நான் ஆடுன்னு சொல்ற, வருவங்க நாயின்னு சொல்றாங்களே.
ஐயா பெரியவரே, இந்த நாயோட விலை என்னன்னு சொல்லுங்க.
என்ன எல்லாரும் இப்படியே சொல்றாங்க? ஓ, இது நாய் தானோன்னு எனக்கு தோணுது.
அண்ணாத்த, நானும் அதை தான் இந்த நைனா கிட்ட சொல்லிட்டே இருக்கேன். நைனா விடாப்புடியா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இத போய் ஆடு வெள்ளாடுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு.
ஆனா தம்பி, இது வெள்ளாடு தான்ப்பா.
நீங்களே பாத்தீங்களா அண்ணாத்த, இப்படித்தான் இந்த நைனா புலம்பிக்கிட்டே இருக்காரு. ஒரே பேஜாரா போச்சு போ.
ஐயா பெரியவரே, நீங்கள் வயதானவர், உங்களோட கண்ணு ரொம்பவும் பலவீனமா இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். அதனால நாங்க இந்த நாயை 500 ரூபாய்க்கு நாங்களே வாங்கிக்கிறோம். நான் சொல்றது நியாயமான விலை தான், நம்புங்க பெரியவரே.
அவர்களின் வார்த்தைகளால் நடுங்கிய அந்த விவசாயி வருத்தத்துடன் ஒப்புக் கொண்டார்.
சரி, நீங்க இவ்ளோ சொல்றதால, நீங்க சொல்ற மாதிரி இது நாய் தான் அப்படின்னா நான் உங்களுக்கு இதை கொடுத்துறேன்.
சரி பெரியவரே, இந்தாங்க, இந்த நாயை கொடுங்க.
அந்த மூன்று ஆட்களும் சிரித்தார்கள். அவர்களின் தந்திரமான சிறிய பொய் சரியாக வேலை செய்தது என்று அவர்களுக்குத் தெரியும்.
யாரும் வந்து கேட்டா எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. எனக்கும் கஷ்டமா தான் இருக்குது. வேற வழி இல்லையே, வருமானமும் இல்ல.
அதே நேரத்துல பள்ளிக்கூடத்துக்குப் போன அவரோட பேரன் அந்த ஆட்டோட விளையாடணும்னு சந்தோஷமா வீட்டுக்கு ஓடி வந்தான். அவன் வீட்டுக்கு வந்ததும் சுத்தி முத்தி பார்த்துட்டு இப்படி கேட்டான்.
தாத்தா தாத்தா, விளையாடு எங்க?
அந்த விவசாயி தன் பேரனிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதி காத்தார்.
சொல்லு தாத்தா. என்ன தாத்தா அமைதியா இருக்கே?
அது வந்து
சீக்கிரம் சொல்லு தாத்தா. அதை விட்டுட்டு வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஓம், சீக்கிரம் சொல்லு தாத்தா. நான் அந்த ஆட்டோட ஜாலியா விளையாடுவேன்னு தெரியும்ல உங்களுக்கு.
நான் சந்தைக்கு போய் நான் அதை வித்துட்டேன்.
என்ன தாத்தா சொல்றீங்க? ஏன் தாத்தா அந்த ஆத்த விட்டீங்க?
இல்ல செல்லக்குட்டி, தீபாவளிக்கு நம்ம செலவுக்கு காசு தேவைப்பட்டுது, அதான் வித்துட்டேன். ஆனா அது ஆடு இல்ல, வெள்ளை நாயின்னு அங்க இருந்த 3 பேரை சொன்னாங்க.
என்ன, அது நாயா? என்னாச்சு தாத்தா உங்களுக்கு?
ஆமா, அவங்க அப்படித்தான் சொன்னாங்க. எனக்கும் வர வர பார்வை சரியில்லையா? சரி, அவங்க இப்படி சொல்றாங்களேன்னு நான் அது 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன். ஆனா நான் 5000 ரூபாய்க்கு விற்கலாம்னு பார்த்தேன். வீடு செலவுக்கும் சரியா இருக்கும்னு பார்த்தேன். ஆனா இப்படி ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
ஐயோ தாத்தா, நீங்க நல்லா ஏமாத்திருக்கீங்க. உங்களை நல்லா அந்த 3 பேரும் ஏமாத்திருக்காங்க. அது நான் இல்ல, வெள்ளாடுதான் தாத்தா.
என்ன அப்படியா? ஆனா அவங்க என்கிட்ட நல்ல அன்பா தான் பேசினாங்க.
உங்ககிட்ட நல்லா பேசி அந்த பெண்டை சோறு சாப்பிடுறவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சு உங்களை ஏமாத்திருக்காங்க தாத்தா.
என்ன, நான் ஏமாந்துட்டேன்னா அப்பவே நினைச்சேன். அந்த மலமாடு மாதிரி இருக்கவ எனக்கு தான் கண்ணு சரியில்லைன்னு அக்கறைய பேசும்போதே நான் யோசிச்சிருக்கணும். போச்சே, எல்லாம் போச்சே.
சரி விடுங்க தாத்தா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் இதுக்கான பாடத்தை அவங்களுக்கு கத்து தரேன் தாத்தா. நீங்க கவலைப்படாதீங்க தாத்தா.
அந்த இரவில் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்துடன் அர்ஜுன் அமைதியாக தூங்கினான். காலை விடிந்ததும் அர்ஜுன் அந்த திட்டத்தை செயல்படுத்தத் தொடங்கினான்.
பாட்டி பாட்டி, எங்க இருக்கீங்க பாட்டி? வெளியில வாங்க பாட்டி.
என்ன அர்ஜுன், என்னாச்சி? ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு வீட்ல என்ன சாப்பாடு பாட்டி சமைச்சிருக்கீங்க?
இன்னைக்கு நெய்யும் வேக வச்ச முட்டையும் பருப்பு சாதத்துக்கு வச்சிருக்கேன்.
சரி பாட்டி, நான் இந்த முயலை சந்தைக்கு போய் வித்துட்டு வரேன்.
சரி அர்ஜுன், பாத்து போயிட்டு வா. அர்ஜுன் அந்த மேஜிக் முயலை கவனமாக தனது கையோடு சந்தைக்கு எடுத்துச் சென்றான்.
ஹூம், நாம இப்ப சந்தைக்கு வந்துட்டோம்.
அந்த பெரியவரை எப்படி நாம பேசி ஏமாத்தி அந்த விளையாட்டு வாங்கணும் பாத்தியா?
ஆமா, இன்னைக்கு யாராவது அது போல வரங்களான்னு பார்க்கலாம்.
ஓ, கண்டிப்பா நமக்கு ஒரு இழிச்ச வாயும் கிடைக்காமல போவான்.
நீ சொல்றது சரிதான் மாப்பிள. நமக்குன்னே இந்த சந்தையில தினமும் ஒருத்தன் சிக்காமலா போவான்.
அந்த மூன்று தந்திரமான ஆட்களும் அமர்ந்து அந்த வயதான விவசாயியை எவ்வளவு எளிதாக ஏமாற்றினார்கள் என்று சத்தமாகப் பேசி சிரித்தனர். இதனைக் கவனித்த அந்தச் சின்னப் பையன் அர்ஜுன் அவன் திட்டங்களை செயல்படுத்த ஆரம்பித்தான்.
ஐயாக்களே, அம்மாக்களே, இந்த முயலை பாருங்க. இது சாதாரணமான முயல் அல்ல, இது ஒரு மாயாஜால முயல்.
என்ன மேஜிக் முயலா?
ஆமா, உங்க காதால நீங்க கேட்டது உண்மைதான். இது சாதாரணமான முயல் இல்ல. இது ஒரு மாயாஜால மேஜிக் முயல். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, வந்து வாங்கிட்டு போய் மாயாஜால முயலோட சந்தோஷமா இருங்க.
என்ன சொல்றான் இந்த தம்மா தோந்து பையன்? வாங்க போய் பார்க்கலாம். ஏய், என்ன புள்ள, என்னது கையில தம்மா துண்டு முசல வச்சுக்கின என்னன்னாமோ புலம்பிக்கின்னு இருக்கிற? சொல்லு புள்ள.
நான் சொல்றது உண்மைதான். இந்த முயல் நாம அதுகிட்ட சொல்ற செய்திய அப்படியே நாம எங்க போய் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அங்க போய் நாம சொன்னத அப்படியே அம்பிக்கிட்ட சொல்லிடும்.
உண்மையாபா?
ஆமா, உண்மைதான்.
சரி, அப்படின்னா நாங்க எப்படி அதை நம்புறது?
நான் உங்களுக்கு இப்பயே அதை நிரூபிக்கிறேன்.
சோக்காதான் பேசுறான் இந்த புள்ள. சரி, இதை முதல்ல செஞ்சு காட்டு. நாங்களே அது எவ்வளோ துட்டனாலும் வாங்கிக்கிறோம். என்னப்பா நான் சொல்றது சரிதானே?
கண்டிப்பா நான் அதை உங்களுக்கு நிரூபிக்கிறேன். நான் இப்ப இந்த முயலோட காதுல என்னோட பாட்டி வீட்டுக்கு போய் நான் ஒரு சமையல் செய்ய சொல்லி சொல்றேன். இந்த முயல் அதே போல என்னோட பாட்டி வீட்டுக்கு போய் என்னோட பாட்டி கிட்ட நான் சமைக்க சொன்னதை சொல்லிடும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. அப்புறம் நான் இங்கிருந்து வீட்டுக்கு போனதும் எங்க பாட்டி நான் சொன்னதை சமைச்சு வச்சிருப்பாங்க.
என்ன ஆச்சரியமா இருக்கே!
இப்பவே இந்த முயல்கிட்ட நான் அதை சொல்றேன். அதுக்கப்புறம் என் கூட என்னோட பாட்டி வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கே அங்க அந்த உண்மை தெரிஞ்சிடும்.
ஆஹா, நீ சொல்றதும் சோகமாதான் பா இருக்கு.
சரி சொல்லு, நீ சொல்றது உண்மையா இருந்தா நாங்க இந்த முயலை எவ்வளவு விலையானாலும் வாங்கிக்கிறோம்.
சரி, நான் இப்பவே சொல்றேன்.
அவன் உடனே அந்த முயலின் காதில் இப்படி சொன்னான்.
என்னோட பாட்டி வீட்டுக்கு போய் அங்க என்னோட பாட்டிக்கிட்ட இன்னைக்கு பருப்பு சாதமும் அதுக்கு நெய்யும் வேக வச்ச முட்டையும் செய்ய சொன்ன.
இப்படி சொல்லி அந்த முயலை அவன் கீழே விட்டதும் அது சந்தையிலிருந்து வீட்டுக்கு ஓடியது. இதை அந்த மூன்று நபர்களும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று கவனித்துக் கொண்டிருந்தார்கள்.
சரி வாங்க, நம்ம என்னோட பாட்டி வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
அந்த மூன்று நபர்களும் அந்த பையனுடன் அவனது பாட்டி வீட்டிற்கு சென்றனர். அர்ஜுன் அந்த மூன்று ஆட்களையும் தன் பாட்டியின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான்.
பாட்டி, பாட்டி, எங்க இருக்கீங்க பாட்டி? வெளியில வாங்க பாட்டி.
உள்ளிருந்து வெளியில் வந்த அந்த விவசாயியைப் பார்த்ததும் நாம் ஏமாற்றியவர் இவர்தான் என்றும் தெரிந்தது அவர்களுக்கு. ஆனாலும் அவர்கள் செய்த அந்தச் செயலை ஒரு பொருட்டாக மதிக்காமல் எதுவும் பேசாமல் நின்றனர். என்ன அர்ஜுன், என்னாச்சு?
பாட்டி, இன்னைக்கு மதிய உணவுக்கு என்ன சமைச்சிருக்கீங்க பாட்டி?
நெய்யும் வேக வச்ச முட்டையும் பருப்பு சாதத்துக்கு பண்ணியிருக்கேன். நீ கேட்டது போல செஞ்சிருக்கேன் அர்ஜுன்.
ஆஹா, பாத்தீங்களா, முயல் உங்ககிட்ட சொன்னுச்சா?
ஓ, முயல் திரும்பி வீட்டுக்கு வந்துடுச்சு. சரியாக அந்த நேரத்தில் வெள்ளை முயல் அமைதியாக குதித்து வந்தது. இதைக் கவனித்த அந்த மூன்று நபர்களும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார்கள். இந்த முயல் உண்மையிலேயே ஒரு மாயாஜால முயலாக இருக்குமா என்று அந்த மூன்று ஆட்களும் திகைத்துப் போனார்கள்.
பாத்தீங்களா, இது மாயாஜால மேஜிக் முயல் தான். இப்பயாவது நம்புறீங்களா?
ஹாஹா, இந்த தம்மா தூண்டு பையன் சொன்னா போலவே இந்த முயல் வந்து சொல்லிருச்சே.
ஆமா, நாம இந்த முயல் எவ்வளவு விலையானாலும் வாங்கிக்கலாம்.
ஆமா மாப்பிள, நீ சொல்ற போல நம்ம எவ்வளோ ஆனாலும் வாங்கிக்கலாம் மாப்பிள. நீ என்ன மாப்பிள சொல்ற?
இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? நாம தான் அந்த முயல் செஞ்ச மாயாஜால மேஜிக்க நேர்லயே பார்த்துட்டோமே.
சரி, நாங்க இத வாங்கிக்கிறோம். என்ன விலைன்னு சொல்லு பொடிப்பையா.
இந்த முயலோட விலை 10,000 ரூபாய்.
ஹோம், பார்க்க பொடிப்பையாளா இருந்தாலும் விலை சொல்றதுல வில்லங்கமானவனா இருக்கானே. சரி, பரவாயில்ல, நாங்க இந்த முயலை 10,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். ஆனா எங்களுக்கு 3 முயல் வேணும். நாங்க தனித்தனியா அந்த மேஜிக் முயலை பயன்படுத்துவோம்.
ஆமா, எங்களுக்கு மூணு முயல் வேணும்.
ஆனா மாப்பிள, ஒரு முயலுக்கு 10,000 சொல்றானே மாப்பிள, நமக்கு கட்டுப்படியாக்குமா?
அதெல்லாம் பாத்துக்கலாம் மாப்பிள. இது போல மேஜிக் முயல் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப அதிசயம் மாப்பிள.
சரி, நீ சொன்னா சரியாத்தான் இருக்கும் மாப்பிள.
சரி பொடிப்பையா, எங்களுக்கு 3 முயல் வேணும், கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். என்கிட்ட இருக்கு 3 மேஜிக் முயல். இது இன்னும் சக்தி வாய்ந்தது. என்ன சொல்லணும்னு நீங்க அதுகிட்ட சொன்னீங்கன்னா அதை அதை செய்யும். ஆனா 3 முயலையும் சேர்த்து 30,000 ரூபாய் ஆகும். உங்களுக்கு சம்மதமா?
சரி, நாங்க அந்த விலைக்கே வாங்கிக்கிறோம். இந்தா, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு அந்த மாயாஜால மேஜிக் முயலை கொடு பொடிப்பையா.
இதோ பாருங்க, உங்களுக்கான முயல் தயாரா இருக்கு.
ஆஹா, அற்புதம் அற்புதம், அருமையா இருக்கே.
அந்த சிறுவன் அந்த முயல்களை அந்த ஆட்களிடம் கொடுத்ததும்,
என்னோட மனைவி கிட்டே போய் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு உருளைக்கிழங்கும் ரசம் சாதமும் சமைக்க சொல்லு, மறந்துடாத.
பெரும் எதிர்பார்ப்புகளுடன் அந்த மூன்று ஆட்களும் அவர்களுடைய மாயாஜால முயலை வீட்டிற்குப் போகச் சொல்லி அனுப்பினார்கள்.
முயல் இங்க வந்துச்சா என்ன சமைக்கணும்னு அது சொன்னதா?
என்ன முயலா? உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? நான் சப்பாத்தியும் அதுக்கு சப்ஜியும் தான் சமைச்சேன். முயல் எப்படி பேசும்?
முயல் உன்கிட்ட சன்னா மசாலா சமைக்க சொன்னதா?
நீங்க என்ன குடிச்சிருக்கீங்களா? இல்ல பைத்தியமாகிட்டீங்களா? நான் மீன் கறி சமைச்சிருக்கேன். முயல் ஏன் என்கிட்ட பேசணும்? அது எப்படி பேசும்? என்னாச்சு உங்களுக்கு?
முயல் உங்ககிட்ட கிச்சடி சமைக்க சொன்னதா?
நீ என்ன பேசுற? நான் மட்டன் கறி சமைச்சிருக்கேன். நீ மறுபடியும் குடிச்சிருக்கியா?
அந்த மூன்று ஆட்களின் மனைவிகளும் இப்படிப் பேசியதும் ஒருவருக்கொருவர் பார்த்து மெதுவாக மோசமான உண்மையை உணர்ந்தனர். அவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள் என்பதை உணர்ந்தார்கள். முயல் ஒருபோதும் மாயாஜால வேலைகளைச் செய்யாது. சிறுவன் அவர்களின் சொந்தப் பேராசையை அவர்களுக்கு எதிராகப் பயன்படுத்தினான். தாங்கள் செய்த ஏமாற்று வேலையையே நமக்கும் அந்த சிறுவன் செய்திருக்கிறான். இப்படி ஏமாற்றுவதால் மற்றவர்கள் மனம் எப்படி வேதனையடையும் என்பதை உணர்ந்து தலை குனிந்தார்கள். அவர்கள் அந்த சிறுவனைப் பார்க்கச் சென்றனர். கோபத்துடன் அல்ல, ஆழ்ந்த வெட்கத்துடனும் புதிய புரிதலுடனும் அர்ஜுனிடம் திரும்பினார்கள். அந்த விவசாயியிடம் அவர்கள்.
ஐயா, ஆமா, நாங்கள் உங்களுக்கு கண் பார்வை குறைவென்று பொய் சொன்னோம். உங்களை ஏமாற்றினோம். இப்போது நாங்களும் ஏமாற்றப்பட்டோம். இதற்கு நாங்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம் ஐயா.
இதைக் கேட்ட அந்த விவசாயி, வசதியில் குறைவாக இருந்தாலும், தனது புத்திசாலி பேரனின் புத்திசாலித்தனத்தைப் பார்த்து பெருமகிழ்ச்சி அடைந்தார். அன்றிலிருந்து அந்த மூன்று ஆட்களும் தங்கள் வழிகளை மாற்றிக் கொண்டார்கள். அவர்கள் நேர்மையாகவும் அன்பாகவும் இருக்கக் கற்றுக்கொண்டார்கள். எனவே இதை நினைவில் கொள்ளுங்கள், அன்பான நண்பர்களே, உண்மையான மாயாஜாலம் முயலில் இல்லை. உண்மையான மாயாஜாலம் நாம் பேசும் உண்மையில்தான் இருக்கிறது. பேராசை மனதைக் குருடாக்கும், ஆனால் உண்மை எப்போதும் திரும்பி வர ஒரு வழியைக் காட்டும்.